கலைமாமணி vikraman அவர்களின் nandhipurathu nayagi, அத்தியாயம் 12. காத்திருப்பாய் வந்திடுவேன். அருண்மொழிக்கு பின்னிரவிலும் உறக்கம் வரவில்லை. கூடாரத்திற்குள்ளே காற்றே இராமல் ஒரே புழுக்கமாக இருந்தது. அவன் வெளியே வந்து வெண்மணற் பரப்பில் கீழே துணியை விரித்து படுத்தான். சந்திரன் தீவின் மறுபுறத்துக்குச் சென்று விட்டான். அடர்ந்த மரங்களும் தீவின் இடையேயுள்ள சிறு குன்றமும் அவனை மறைக்க முயன்றன. அந்த மங்கிய நில ஒளியில் அருண்மொழி வானத்தை பார்த்தவாறு சிந்தனையில் ஆழ்ந்தான். அவன் உள்ளக்கடல் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. அந்த கொந்தளிப்பில் புயலால் ஏற்படும் பயங்கரமும் இருந்தது, தன் நிலவால் ஏற்படும் இன்பமும் இருந்தது. அவன் செவிகளில் இன்பவல்லியின் குரல் ரிங்காரமிட்டுக் கொண்டிருந்தது. அவளது பாத சலங்கையில் கலீர் கலீர் என்ற நாதம் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. தலையில் குடியிருந்த மலர்களின் அற்புத மணம் நாசியின் இடையே உலாவிக் கொண்டிருந்தது. இன்பவல்லி இப்போதும் அருகே அமர்ந்து இனிய சொற்களால் பேசிக் கொண்டிருப்பது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டது அவனுக்கு. அப்போது கலகலவென சிரிக்கும் ஒலி. அருண்மொழி துள்ளி எழுந்தான். எவரையும் காணோம். விடியும் வேளை நெருங்குகிறது போலும். தீவில் வாழும் ஒரு சிலர் தூண்களில் விளக்கேற்றி வைத்துக்கொண்டு கடலில் மீன்பிடிக்கச் செல்ல ஆயத்தமாயினர். அவர்கள் போடும் கூச்சல் அந்த அமைதியான வேளையில் பயங்கரமாக எதிரொலித்தது. விழித்தெழும் நிலையில் அரைத்துயிலில் இருந்த புள்ளினங்களையும் எழுப்பிவிட்டது. இரு நாட்களின் சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் மீண்டும் நினைத்து பார்க்கும்போது அவனுக்கே வியப்பாக இருந்தது. இன்பவல்லியின் இன்முகமும் அவள் தம் முன் தன்னந்தனியாய் ஆடிய ஆடலும் அவளது இன்குரலில் எழுந்த பாடலும் அவளது புருவ எழிலும் அவன் நினைவின் முன் தோன்றின. அவளை பிரிந்து வந்து சில நாளிகை நேரம் கூட ஆகியிருக்காது. ஆனால் ஏதோ யுகயுகமாக காலத்தினிடையே இடைவேளை ஏற்பட்ட உணர்வு எழுந்தது.
ஏன் இப்படி என் மனதில் மாறுதல்? தன் போக்கில் முல்லைத்தீவு ஏன் மாறுதலை தோற்றுவிக்க முயல்கிறது? சௌந்தரிய தீவு தன் மாயாஜாலத்தால் என்னை மயக்குகிறதா? அன்றி அத்தீவின் மோகன வடிவால் தனது போக்கில் புதுப்பாதையை தோற்றுவிக்கிறாளா?
தன் மனம் அங்கு லயிக்குமாறு கவர்ந்தது எது என அவனுக்கு புரியவில்லை. தஞ்சை அரண்மனையிலும் எத்தனையோ எழிலார்ந்த இளநங்கைகளைக் கண்டிருக்கிறான் அவன். அவர்கள் முகத்தை கூட அவன் ஏறிட்டு பார்த்தது கிடையாது. அவன் வளர்ந்ததே விசித்திரமானது. பாலகப் பருவம் முழுமையும் அக்கையர் குந்தவையாருடனும் பாட்டியார் செம்பியன் மாதேவியாருடனுமே கழித்திருக்கிறான். அவர்கள் அவனுக்கு ஒழுக்க நெறிகளை பற்றிய கதைகளை கூறுவர். தயை, ஈவு, இரக்கம் இவற்றை பற்றிய கதைகளை கூறுவர். பிறகு படை வீரர்களுடன் பொழுதை கழித்திருக்கிறான். வாட்பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் இவற்றை கற்பதில் காலம் ஓடியதே தெரியவில்லை. பிறகு ஈழத்து போர் அவனை பெரிதும் ஈடுபடுத்தியது.
அரண்மனையில் அரை நொடி கூட வீணே காலம் கழித்தால் தானே மனதை அலைவிட முடியும். அவன் தஞ்சை அரண்மனைக்கு வந்தால் தாய் தந்தை அருகே இருந்து அவர்களிடம் தான் சென்ற இடங்களைப் பற்றியும் தான் பெற்ற அனுபவங்களைப் பற்றியும் கூறுவான். குந்தவை பிராட்டியாருடன் உரையாடும் போது கொடும்பாளூர் பெண் வானதி அங்கு வருவாள். அவளோ பெண் இனத்திலேயே பெரும் புதிர். வெட்கம் எனும் உணர்ச்சியால் முழுதும் படைக்கப்பட்டவள். செம்மை நிறத்தை அவள் முகம் எங்குதான் ஒளித்து வைத்துக் கொண்டிருக்குமோ? அவள் கரங்கள் முகத்தை மூடி வெட்கத்தை ஒழிக்க முயலும். எதிரே நிற்கும் எழிலார்ந்த யுவனான அருண்மொழியை காண்பதால் ஏற்படும் கூச்சத்தை தடுக்க முயலும். கொவ்வை செவ்வாயில் பூக்கும் குமிழ் சிரிப்பை மறைக்க முயலும்.
எத்தனை நாளைக்கு உன் மென்விரல்களால் முகத்தை மறைப்பாயடி வானதி என்று கூறி குந்தவை அவள் கரங்களை முகத்தினின்று விலக்கி வைப்பாள். என் தம்பியும் உன்னை விட கூச்சம் மிகுந்தவன்தான். போர்க்களத்தே தலைகுனிய அந்த மாவீரன் பெண் இனத்தைக் கண்டால் வெட்கமுறுவதை தடுக்க நான் முயன்று கொண்டிருந்தால் நீயே அவன் வெட்கத்தை இன்னும் வளர்த்து விடுவாய் போலிருக்கிறதே
என்று கூறுவாள். அருண்மொழிக்கு இப்போது கூச்சம் திடீரென எங்கிருந்தோ வந்துவிடும்.
அக்கா, நான் வருகிறேன், அவசரமாக பணியொன்று இருக்கிறது
என்று அந்த இடத்தை விட்டு நழுவுவாள் வானதி. பாவம், அவள் குழந்தை மனம் படைத்தவள். குந்தவையின் பேர் அபிமானத்தை பெற்றுவிட்டதால் எப்போதும் அவளருகேயே இருந்தாள். அதனால் அடிக்கடி அருண்மொழி அவளை சந்திக்க நேரும். தனக்கென முடிக்கப்பட்டவள் என்று பிராட்டியாரும் தாயாரும் அவ்வப்போது கூறி வந்ததால் அவன் உள்ளத்தில் மெல்ல மெல்ல அவள் இடம் பிடித்துக் கொண்டாள். கோலாகலமாக அவர்களது திருமணம் நடைபெற்றது. ஆனால் அந்த பெண் வானதி அதிர்ஷ்டமற்றவள். சேர்ந்தாற்போர் சில வினாடி கூட அவளுடன் பேச எங்கே பொழுது இருந்தது? அரண்மனை வாழ்வே அப்படித்தானா? இப்போதாவது உடன் அவளையும் அழைத்து வந்திருக்கலாம். உடலில் மட்டுமன்றி உள்ளத்திலும் வலுக்குறைந்த அவளை உடன் அழைத்து வந்திருந்தால் ஒரு நாள் கூட இந்த தீவில் தங்கியிருக்க முடியுமா? அருண்மொழியின் மனம் குழம்பியது.
இன்பவல்லிக்கு கைவந்திருக்கும் இசைக்கலை, நாட்டியக்கலை அவளுக்கு வரப்பிரசாதமாக இருக்க வேண்டும். தனது தாய் தனக்கு கற்றுக் கொடுத்ததாக அவள் கூறுகிறாள். அப்படியானால் அவள் தாய் பெருங்கலைச்செல்வியாக இருக்க வேண்டும். அது சரி, நமக்கெதற்கு பாட்டும் கூத்தும்? அவற்றை கற்று நாம் என்ன செய்ய போகிறோம்? நாடு திரும்பியவுடன் நமது பணியின் போக்கே வேறாக இருக்கப் போகிறதே. இப்போது நாம் புறப்பட்ட நோக்கம் என்ன? செல்லும் நோக்கம் என்ன? இத்தீவில் தங்கிய நாட்களுக்குள் நம் மனப்போக்கை வீணே மாற்றிக்கொள்ள வேண்டுமா? இந்த அனுபவம் பெறவா நம்மை வேறு நாடுகளை சுற்றி பார்த்து வருமாறு அக்கையர் இளையபிராட்டியார் கூறினார்கள்? ஏன், தவறு என்ன? இசை, நாட்டியம், சிற்பம் இவற்றில் நம் கருத்தை செலுத்துவதில் தவறு என்ன?
பெருமளவிற்கு நாட்டை விரிவுபடுத்திய மகேந்திர பல்லவர் சிறந்த கலையன்பராக இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோமே. சித்திரத்தில் புலியாக அவர் இருந்திருக்கிறாரே. இசையில் தன் மனதை லயிக்க விட்டு இசைக்கருவியொன்றையும் புதிதாக சிருஷ்டித்திருக்கிறாரே. பெரும் பெரும் பாறைகளை குடைந்திருக்கிறாரே. அவர் திருமகன் நரசிம்மன் பெரும் மல்லனாக திகழ்ந்ததோடன்றி மாமல்லபுரத்தை சிற்பபுரியாக அமைத்திருக்கிறாரே. அவருக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்த புலிகேசனை எதிர்த்து போரிட்டு அதே சமயம் கலையிலும் பெரும் புரட்சி செய்திருக்கிறாரே. காஞ்சி கைலாயநாதர் ஆலயத்தின் சிறப்பை என் இதயத்தினின்று என்றும் மறக்க முடியவில்லை. அந்த கோவிலில் உள்ள சிற்ப அற்புதங்களும் வண்ண ஓவியங்களும், அடடா, ராஜசிம்ம பல்லவர் அத்தகைய கலை உள்ளமும் ஆர்வமும் படைத்தவராயிருந்தராவிடில் அந்த கோயிலை படைத்திருக்க இயலுமா? நாட்டிய சாத்திரத்தையே கல்லிலே வடித்திருக்கிறார். வண்ண ஓவியங்களில் இளமங்கையர்களின் நடன தோற்றங்கள், அந்த சிறு மாடங்களிலே ஜீவ கலையுடனும் திகழும் அந்த சித்திரங்களை சிருஷ்டிக்க அவருக்கு ஆர்வம் எப்படி வந்தது? போர்க்கலன்களை மட்டுமே அரசர்கள் அணிகலன்களாக கொள்ள வேண்டும் என்கிற முறையை அல்லவா அவர் மாற்றிவிட்டார். இன்பவல்லி போன்ற கலையரசியின் உறுதுணை இன்றி ராஜசிம்மரால் கலைக்கோயிலை படைத்திருக்க முடியுமா? சோழ நாடு திரும்பியவுடன் நாம் பாட்டியார் செம்பியன் மாதேவியாருடன் கோயில்கள் தோறும் சென்று தக்க கோயில்களிலே கவின்கலைகளை அழகுபட அமைப்போம். இன்னும் இன்னும் அழியாத அமர படைப்புகளை காண வழிவகை செய்வோம். எனது கடல் பயணத்தில் எத்தகைய பலன் ஏற்படுகிறதோ இல்லையோ, முதல் பயன் ஏற்பட்டு விட்டது. இப்படியெல்லாம் கலை பொக்கிஷங்கள் கொண்டு வருவேன் என்ற நம்பிக்கையால் தானோ என் அக்கையார் என்னை வெளிநாடுகளை காண சொல்லி அனுப்பினார். அவர் மீது அப்போது பலர் சீர் விழுந்தனரே. நான் நாடு திரும்பியவுடன் நான் அறிந்த நான் கற்ற கலைகளைக் கொண்டு கலை கோயில் அமைத்திருக்கும் போது இளைய பிராட்டியாரின் பெருமை வெளிப்படும்.
இவ்விதம் சிந்தித்த வண்ணம் நித்திரை எனும் பெரும் படகில் அமர்ந்தவாறு அலைகடலில் மிதந்த அருண்மொழியை காலை இளஞ்சூரியன் பொற்கிரணங்கள் தட்டி எழுப்பின. அயர்ந்து அவன் உறங்கிய போது குறுக்கும் நெடுக்குமாக இருமுறை சென்ற ரவிதாசன் பரந்த வெண்மணலில் தன்னை மறைத்து உறங்கிக் கொண்டிருந்த அருண்மொழியின் முகத்தாமரையைக் கண்டான்.
அரண்மனையில் பஞ்சனை மெத்தையில் துயில வேண்டிய அரசகுமாரன் இந்த தீவில் வெறுந்தரையில் உறங்குவதேன்? சோழ பேரரசின் வருங்கால மன்னர் தன்னந்தனியே இப்படி பயணம் செய்வதேன்? நவரத்தின வியாபாரியின் வடிவில் கடல் கடந்து செல்வதேன்?
ரவிதாசன் சிந்தனையில் இவைதான் சதா வட்டமிட்ட வண்ணம் இருந்தன.
ஒருவேளை ஸ்ரீவிஜய மன்னருடன் தொடர்பு கொண்டு தேவைப்பட்ட போது படை உதவி பெறப்போகிறானோ? அல்லது அந்த நாடுகளை பற்றி வேவு பார்த்து நாடு திரும்பி படைகளை கொண்டு சென்று அவற்றை வெல்லப் போகிறானோ? ஏதுவாயிருந்தால் நமக்கென்ன? நம் கண்ணில் மண்ணை தூவி மாற்று உருவில் சென்றால் நான் கண்டுபிடிக்க மாட்டேன் என்று சோழ நாட்டு இளவரசரே உமக்கெண்ணமா? ஐயோ இளவரசரே, நீங்கள் சோழ குலத்தை வாழ வைக்கப் போகிறீர்கள் என்று உமது அக்கையார் கனவு காண்கிறாள். பெண் புலியான அவள் அந்த அரண்மனையே அன்றோ ஆட்டி வைக்கிறாள். அந்த பெண் புலியின் இந்த திட்டம்தான் அவளுக்கு மகத்தான தோல்வியை ஏற்படுத்தப் போகிறது. அவளது கனவு சீர்குலையப் போகின்றது. எந்த தம்பி பல அனுபவங்களுடனும் நாடு திரும்பி சோழ அரியணையை ஏறி சீரும் சிறப்புடனும் ஆளப்போகிறான் என்று அவள் கனவு காண்கிறாளோ, அந்த அருமை செல்வன் கண்காணாத பூமியிலே <laughs> இதை ஏன் நாம் இப்போது மனதினால் கூட சொல்ல வேண்டும்? இதோ என் கண் எதிரே அந்த தோற்றம் தோன்றுகிறது. சகோதரனை பற்றிய செய்தி அறியாது நீ துடிக்கும் துடிப்பு எனக்கு புலப்படுகிறது. கடைசியாக பல ஆண்டுகள் கழித்து எவரோ சொல்கிறார்கள், சித்திரசேனன் என்ற வணிகர் மாண்டு போனதாக. அவரது கை மோதிரத்தைக் கண்டு குந்தவையே நீ துடிக்கும் போது <laughs> என் தலைவர் வீரபாண்டியரை இழந்த அவரது மகிஷி எப்படி துடித்திருப்பாள் என்பது உனக்கு தெரியுமா? தெரியாவிட்டால் நீ இப்போது அனுபவி. நிராயுதபாணியாக தனி இடத்தே சிக்கிய வீரபாண்டியரை உன் தமையன் ஆதித்த கரிகாலன் தன் வாள் கொண்டு தாக்கினானே, அப்போது அரசி ஆதித்த கரிகாலனை கெஞ்சிய போது, உயிர் பிச்சை கேட்டு ஓலமிட்ட போது, தன் மாங்கல்யம் வாழ வழி செய் என்று மன்றாடிய போது, விட்டுவிட்டால் இந்த பாண்டி மண்டலத்திலேயே இல்லாமல் எங்காவது கண்காணாத பூமிக்கு ஓடிப்போய் விடுகிறேன் என்று அந்த அழகு வெளியால் தாரை தாரையாக கண்ணீர் பெருக பரம்பரை பரம்பரையான பாண்டிய வீரத்தின் சிறப்பையும் புறமுதுகிடா வீரத்தன்மையையும் மீறி மண்டியிட்டு மன்றாடிய போது உன் அண்ணன் முரடன் என்ன செய்தான் தெரியுமா? வீரபாண்டியனை போரினால் புண்பட்ட மேனியினை நகர முடியாதிருந்த வீரபாண்டியனை அவன் என்ன செய்தான் தெரியுமா? அவரது தலையை சீவினான். அந்த சம்பவத்தை இப்போது நினைக்கும் போது என் உடல் துடிக்கிறது. பாண்டிய ராணி பதறி உருகி பரிதவித்தது போல் நீ தவிக்க வேண்டாமா? அதை செய்யும் மகத்தான பணியை நான் ஏற்கிறேன். சோழர் குலத்துக் கொடியென திகழும் குந்தவையே, நீ வாடி துடிக்க வேண்டும். உன் கண்ணெதிரே சோழ சாம்ராஜ்யம் அழிவுபட்டு மீன் கொடியின் கீழ் தஞ்சமடைய வேண்டும்.
ரவிதாசன் தன் கண்ணெதிரே இந்த சம்பவங்கள் நடைபெறுவது போல கையை மடக்கிக் கொண்டான். முஷ்டியை உயர்த்தி கொண்டான். பல்லை நரநரவென கடித்தான். வேறு இடமாக இருந்திருந்தால் ஹா ஹா என்று பேய் சிரிப்பு சிரித்திருப்பான்.
அந்த சமயம் கலபதியும் கார்மேகனும் பேசிக்கொண்டே அங்கு வருவது தெரிந்தது. கலபதி மிக கோபத்துடன் இருந்தார். கலிங்கத்து கலம் அத்தீவிற்கு வந்து 3 நாட்கள் முடிய போகின்றன. பழுது பார்க்கும் வேலை பாதி அளவிற்கு கூட முடியவில்லை. இதுவரை அமைதியாக இருந்ததில் வானத்தில் சாதகமான காற்று வீசத் தொடங்கிவிட்டது. தாமதப்படுத்தினால் இன்னும் பல நாட்கள் முல்லைத்தீவிலேயே இருக்க வேண்டியதுதான். திட்டமிட்டு சேமித்து வைத்திருந்த உணவு பண்டங்கள் குறைந்து விட்டதால் கலபதி கோபமாக கார்மேகனின் குடிலுக்கு வந்தார். கார்மேகனின் மகள் வீட்டின் வாசலில் கோலமிட்டுக் கொண்டிருந்தாள். அவள் அதிகாலையிலேயே எழுந்து விட்டாள். குளித்து தலையை வாரி முடிந்து செந்நிற மலர் ஒன்றைச் சூடி அவள் குனிந்து கோலமிடும் போது அந்த கோலக்கரங்களின் நளினம் கலபதியின் சீற்றத்தை குறைத்தன. யாரோ வருவதறிந்து கடைக்கண்களாலும் கண்டதும் காணாதது போல சற்று ஒதுங்கி நின்று வழிவிட்ட போது அந்த வெளிக்கோணங்கள் வானவில்லின் வண்ண ஜாலம் தரும் இன்பத்தை கலபதிக்கு கொடுத்தன. சற்று நகர்ந்து மீண்டும் தன் வேலையை கவனிக்க குனிந்து நிமிர்ந்தபோது அவள் மேனியில் பூத்து கொலுங்கும் எழில் மலர்கள் அசைந்தாடி அழகு சிந்தி கலபதியை நிலைகுலையச் செய்தன. சீற்றம் தணிந்தது. கலம் வந்த பின் 2 நாட்களாக அவர் இன்பவல்லியை காணவில்லை. கார்மேகனுக்கு தேவமகள் பெண்ணாக வந்திருக்கிறாள் என்பதையும் அவர் அறியார். சிப்பி வயிற்றில் முத்து பிறப்பது போல் கன்னங்கரிய கார்மேகன் மகளாக இவள் எப்படி பிறந்தாள்? கலபதி எத்தனையோ நாட்டு பெண்களை கண்டிருக்கிறார். சீன பெண்ணை பார்த்திருக்கிறார். யவன மங்கையரை கண்டிருக்கிறார். சேர நாட்டிளம் பெண்களை பார்த்திருக்கிறார். திரைச்சீலை திறந்து நோக்கி எழில் சிரிப்பு உதுக்கும் சோனக நாட்டு பெண்களையும் பார்த்திருக்கிறார். இன்னும் இன்னும் அவரது கலம் சென்ற தீவுகளில் அழகி என்று கூறப்படுவோர் திரு உருவங்களை கண்டிருக்கிறார். ஆனால் கார்மேகன் பெற்ற கந்தர்வ மகள் போல் அவர் எங்கும் யாரையும் கண்டதில்லை. அவரது 50 ஆண்டு அனுபவத்தில் முல்லைத்தீவில் 4 முறை தங்குவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மின்னல் கொடியாளை அவர் கண்டதில்லையே. இவளை தன் கலத்தில் ஏற்றி தன் நாடு சென்றால் கலிங்கத்து மன்னர் களிப்படைவார். கார்மேகன் சம்மதிப்பாரா? கண்டிப்பான குணமுடைய அவர் இப்படி நாம் நினைப்பதை அறிந்தால் இரவோடு இரவாக கலத்தை மூழ்கடித்து விடுவாரே. கலபதி குடில் தேடி வந்தது கண்ட கார்மேகன்
வரவேணும் வரவேணும்
என்று முகமலர்ச்சியுடன் வரவேற்கிறார். கலபதியின் கோபம் காற்றில் பறந்தது.
காலை வேளையிலே கலபதி தேடி வந்த காரணம் யாதோ
என்று வினவினார் கார்மேகன். கலபதி சொல்லிழந்து நின்றிருந்தார். உட்காரவும் அவருக்கு முடியவில்லை.
ஒன்றுமில்லை, கலம் பழுது பார்த்து இன்று முடிந்துவிடும் அல்லவா
என்று கூறி பொருளற்று சிரித்தார். இன்பவல்லி குடிலுக்குள் சென்று விட்டாள். கலபதியை சூழ்ந்திருந்த மயக்கம் விலகியது. அந்த இடத்தை மெல்ல ஆத்திரம் அணுகியது.
தங்கள் வேலைதான் நடந்து கொண்டிருக்கிறது. இரவும் பகலுமாக முடித்திருப்போம். குரவை கூத்தில் கலந்து கொள்ள பணியாட்கள் போய்விட்டனர். முதல் நாள் கூத்தென்றால் மறுநாள் அவர்கள் வருவதில்லை. இந்த தலைமுறை இளைஞர்களை ஒன்றும் கேட்க முடியவில்லை.
அவர்கள் மனம் போனபடிதான் வேலை செய்கிறார்கள்
என்றார் கார்மேகன். கலபதியின் கோபம் மெல்ல மெல்ல அதிகமாகியது.
உங்கள் வேலைக்காரர்களை பற்றி நீங்கள் கூறுகிறீர்கள். எங்கள் கஷ்டத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டாமா? நாங்கள் போக வேண்டிய தொலைவை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? சாவகமும் தாண்டிச் சென்று சீனத்தில் பல துறைகளை அடைய வேண்டும். அங்கிருந்து பண்டங்களை ஏற்றிக்கொண்டு மீண்டும் எங்களூர் அடைய வேண்டும். ஒரு நாள் 2 நாட்களில் ஆகிவிடுமா? ஊர் திரும்ப எவ்வளவு ஆண்டுகள் ஆகும் என்று தெரியவில்லை. என்னை பற்றி நான் கவலைப்படுவது கிடையாது. களத்தின் வேலையாட்களின் வீடுகளில் அவர்கள் திரும்பும் நாளை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். களத்து காவல் வீசகர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியமோ மிக அதிகமாகிவிடும். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் தாமதமாகிவிட்டால்.
கலபதி இடைவெளியின்றி பேசினார். கார்மேகன் மிக முன்கோபக்காரர். எந்த காரியமும் திட்டமிட்டபடி முடிவடைய வேண்டும் என்பதில் கண்டிப்பும் உடையவர். குறிப்பிட்ட நேரத்தில் எந்த பணியாளராவது இட்ட வேலையை முடிக்கவில்லை என்றால் தீவே அதிரும்படி கூறுவார். தலைவலி கால்வலி என்று கூறினாலும் ஒப்பமாட்டார். குன்றக்குறவை காண பணியாட்கள் செல்வதை சம்மதித்தார் என்றால், மறுநாளும் வேலைக்கு வராததை அவர் கண்டும் காணாதிருந்தார் என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். காரணம் கலிங்கத்து கலத்தை தாமதப்படுத்துவதன் நோக்கமே. அந்த கலத்தில் பயணம் செய்யும் சித்திரசேனனுக்காகத்தான். சித்திரசேனனுக்காகவா? வியப்பாயிருக்கிறதே. அந்த வணிகர் சீனத்துக்கோ புட்பகத்துக்கோ செல்கிறார். கார்மேகன் அவரை முன்பின் அறியார். அவருக்காக கலிங்கத்து கலத்தை தாமதப்படுத்துவானேன்? கார்மேகனுக்கு சித்திரசேனனை முன்பின் தெரியாது. ஆனால் அவர் மகள் இன்பவல்லிக்கு அவனை தெரியும். அவர்கள் இருவரும் கந்தர்வலோகத்தில் கைகோத்து பேசி கழித்திருக்கிறார்கள். சந்திர மண்டலத்திலே அவர்கள் இசையிலும் நடனத்திலுமாக காலங்கழித்திருக்கிறார்கள். குபேரபுரியிலே இருவரும் சொல்லின்பத்திலே பிணைந்து போதை கொண்டிருக்கிறார்கள். இப்போது முல்லைத்தீவின் மோகன நிலவில் நேரம் போவதே தெரியாது இதயமும் இதயமும் கலக்க பேசியிருக்கிறார்கள். கண்ணோடு கண் காவிய பாஷையிலே கதை கூற கேட்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். இன்பவல்லிக்கு ஏற்பட்ட திடீர் மாற்றத்தை கார்மேகன் அறிந்தார். 2 நாட்களாக மிக குதூகலத்துடன் அவள் இருப்பதை அவர் அறிந்துதான் இருந்தார். அவள் களிப்படைந்திருப்பதன் காரணத்தை அவர் அறிந்து கொண்டார். அந்த தீவின் மற்ற இளைஞர்களுடன் அவள் பேசுவதை கூட விரும்பாத அவர் வேற்று நாட்டவருடன் பேசுவதில், அவனுடன் தனித்து அளவலாவுவதில் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் அதில் அவருடைய முழு சம்மதமும் இருக்கிறது என்றுதான் பொருள். சித்திரசேனன் அன்று குடிலுக்கு வந்து பேசிக் கொண்டிருந்த போதே அவனை புரிந்து கொண்டு விட்டார் கார்மேகன். அவன் உண்மையில் வணிகன் அல்லன். தமிழை மிக தெளிவாக அவன் பேசியது கண்டு அவன் சோழ நாட்டவன் என்று மனதில் யூகம் செய்து கொண்டார்.
அவனுடைய தோற்றத்தையும் அங்க அடையாளங்களையும் அவன் கரத்திலுள்ள அற்புத ரேகையையும் அவர் கூர்ந்து கவனித்தார். உண்மையில் சித்திரசேனன் வணிகன் அல்ல, சோழ நாட்டைச் சேர்ந்த உயர்குடியில் பிறந்த இளைஞன். ஏதோ நிமித்தமாக இப்படி மாற்றுருவில் கடல் கடந்து செல்கிறான் என்பதாக முடிவு செய்து தன் மகள் அவனுடன் பேசுவதில், அவனுடன் கடற்கரை அருகே புன்னைச்சோலை பாறைக்குச் செல்வதில், அவன் எதிரே நடனமாடுவதில் அவர் எந்தவித தடையும் செய்யவில்லை. அந்த தீவின் தலைவனின் மகன் இன்பவல்லியின் மீது காதல் கொண்டு அவளுடன் பேச பலமுறை முயன்றான். வழக்கமாக அவள் சென்று கடற்கரையையே உற்று நோக்கியவாறிருக்கும் பாறையருகே அவளை தொடர்ந்து சென்று அவளுடன் பேச முற்பட்டான். இதை அறிந்த கார்மேகன் கோபம் கொண்டார். தன் கைத்தடியை சுழற்றியவாறு அவனிடம் சென்று இனி தன் மகளை தொடர்ந்து செல்ல முயல்வானாகில் அவன் காலை முறித்து விடுவதாக எச்சரித்தார். சிறிது காலம் அத்தீவின் தலைவனுக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. நாளடைவில் கார்மேகனுடைய உண்மை குணமறிந்த அவர் தன் கோபத்தை மாற்றிக்கொண்டார். அப்படிப்பட்டவர் தன் மகளின் போக்கை ஆதரிக்கிறார் என்றால்
அப்பா, அவர் சாதாரண வணிகர் அல்லப்பா
என்று குதூகலமாக இன்பவல்லி கூறியது கேட்டு கார்மேகன் களிப்படைந்தார்.
மகளே, உனக்கு அவரை பிடித்திருக்கிறதா? உன் நல்வாழ்வு என் நல்வாழ்வு. ஆனால் பார்த்து பிழை
என்று கார்மேகன் இன்பவல்லியின் தலையை கோதியவாறு கூறியபோது இன்பவல்லி வெட்கத்தால் தலைகுனிந்தாள். அந்த வெட்கம் முதல் நாள் இரவு பாறையிலேயே அருண்மொழியிடம் அவள் கொண்ட வெட்கத்தினின்று வேறுபட்டிருந்தது. அவள் இதயம் பொங்கி பூரிக்கிறது. அவள் அங்கிருந்து குதித்தோடினாள். அருண்மொழிவர்மன் கண் விழித்த பொழுது அவனால் எழுந்திருக்க இயலவில்லை. உடலில் சோர்வும் வலியும் சேர்ந்திருந்தன. மெல்ல எழுந்து உட்கார்ந்தார். கார்மேகனும் கலபதியும் அங்கு வந்தனர்.
என்ன சித்திரசேனரே, ஒரு மாதிரியாக காணப்படுகிறீரே
என்று வினவினார் கலபதி.
ஐயோ, இரவு முழுவதும் திறந்த வெளி மணலிலா படுத்துறங்கினீர்கள்? உடலெல்லாம் மரண வலி வலிக்குமே
என்று கார்மேகன் கூறினார். அருண்மொழி மெல்ல எழுந்திருக்க முயன்றான்.
ஓ, சொர்ணரேகா அருவியில் நீராடுங்கள், உடல் களைப்பு போய்விடும்
என்று கலபதி கூறினார்.
எங்கள் தீவை பற்றி நீங்கள் நிறைய தெரிந்து வைத்திருக்கிறீர்களே
என்று கேட்டார் கார்மேகன்.
கலபதி யாவற்றையும் அறிந்திருக்க வேண்டும். சில இடங்களில் பயங்கர நோய் தரும் தண்ணீர் இருக்கும். சில இடங்களில் உணவுப் பொருளுடன் விஷச்சத்தும் சேர்ந்திருக்கும். அவற்றை அறிந்து களத்தில் உள்ளவர்களை எச்சரிப்பது என் கடமை
என்றார் கலபதி.
ஆ, அப்படி என்றால் அருவியில் குளிப்பது நல்லது என்கிறீர்களா?
என்று அருண்மொழி கேட்டான்.
சந்தேகம் என்ன? நானும் வருகிறேன்
என்று கலபதியும் கிளம்பினார்.
கவனித்து துறையில் இறங்குங்கள். குளித்துவிட்டு உடனே வந்துவிடுங்கள். ஒற்றையடி பாதையின் வழியே வேறு எங்காவது போய்விடப் போகிறீர்கள்
என்று எச்சரித்தார் கார்மேகன்.
போவதா?
குளித்துவிட்டு வந்தவுடன் அங்கே இருந்து களத்தின் வேலையை விரைவில் முடிக்க நான் நேரிடையே கவனிக்கப் போகிறேன். கலபதி, உங்களுக்கு சந்தேகமா? நாளைய தினம் களம் ஆயத்தமாகிவிடும். உங்கள் வேலையை முடித்து விட்டால் தானே வேறு மரக்கலம் வருவதற்கு துறையை சரி செய்ய முடியும். சந்தேகமே வேண்டாம். நாளை உங்கள் கலம் கம்பீரமாக பாய் விரித்தோடும்
என்று கார்மேகன் அருண்மொழியை நோக்கியவாறு கூறினான். அருண்மொழியும் கலபதியும் சொர்ணரேகா அருவியை நோக்கி கிளம்பினர். வழியை சிறந்து அறிந்தவர் போன்று கலபதி முன் செல்ல அருண்மொழி பின் சென்றார். அடர்ந்த புதர்களுக்கு நடுவே சென்ற ஒற்றையடி பாதையில் அவர்கள் சென்றனர். பலவித மூலிகைகளின் மணமும் கலந்து வீசின. புதர்களினின்று குழிமுயல்கள் விழுந்தடித்து ஓடின. கலபதி தன் கடல் அனுபவத்தை கூறிக்கொண்டே வழி நடந்தார். முன்பெல்லாம் கடல் பயணம் எப்படி பயமற்று இருந்ததென்பதையும் இப்போது எவ்விதம் பயத்தை மடியில் கட்டிக்கொண்டு செல்ல நேரிடுகிறது என்பதையும் பற்றி அவர் கூறினார். சோழ நாட்டவர்கள் தங்கள் கலங்களை சரிவர பாதுகாக்க அறியாமல் போவதால் கடற்கொள்ளைக்காரர்கள் எளிதில் அவர்களை தாக்கினார்கள் என்றும், அதே சமயம் மற்ற நாட்டுக் கலங்கள் வரும்போதும் அவர்கள் தாக்க முயல்கின்றனர் என்றும் கூறினார். தொடர்ந்து,
இந்த தமிழ்நாட்டவர்கள் பேசுவதில் தான் கெட்டிக்காரர்கள், செயலில் ஏதும் இல்லை. மற்ற நாட்டவர்களைப் போல் களம் ஓட்ட ஆசை, ஆனால் அதற்கு பரம்பரை பரம்பரையாக பழக்கம் இருக்க வேண்டும். கலிங்க நாட்டவர்கள் மகாபுத்தரின் காலந்தொட்டு கடலில் களமோட்டி புகழ் பெற்றவர்கள்
என்றார். அருண்மொழிவர்மன் தொண்டையை கனைத்துக் கொண்டு,
ஐயா கலபதியே, கடற்கொள்ளைக்காரர்கள் கலங்களுக்கு தொந்தரவு கொடுப்பது பற்றி இப்போது நான் தான் அறிகிறேன். ஆனால் தமிழ்நாட்டவர்களின் கலமோட்டும் திறமையை பற்றி குறைவாக மட்டும் மதிப்பிடாதீர்கள். அந்த நாட்டில் நான் சுற்றி அலைந்தவரை அந்த இனத்த பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாணிபத்திலும் கடலில் கலஞ்செலுத்துவதிலும் சிறந்திருக்கின்றனர். அவர்களது பெருமையை ஒரு பாடல் தெரிவிக்கிறது. கூறுகிறேன் கேளுங்கள். உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் உலவுத்திரை பெருங்கட நீரிடை சோழ விரிவு மெல்லை மசைந்தாகி விரசல இயற்கை வங்க கூழாட்டங்கோடுயர் திணி மணலுகன்றுரை நீகான்.
ஐயா, போதும் போதும், நீங்கள் இப்போது பேசுவது எந்த பாஷை
என்று கலபதி வினவினார்.
தமிழ் மொழிதான். அந்த தெய்வ மொழியில் 1000 வருடங்களுக்கு பின்பிருந்த பாடலாம் இது. அந்த கால தமிழர்கள் பெருங்கலங்கள் அமைத்து அதில் திரளான மக்களையும் பொருட்களையும் சுமந்து செல்வர். உங்களை போன்ற கப்பற் தலைவனுக்கு நீகான் என்று பெயர்.
ஓஹோ!
தமிழரது கலம் சீன நாட்டிற்கு வருகிறதென்றால் அந்நாட்டவர்க்கு களிப்பு. சீன நாட்டவர் கப்பல் கட்டத் தெரிந்திரார் அப்போது. அந்த காலத்தே கலமோட்டி தலைநிமிர்ந்து நின்றவர்கள் தமிழர்கள்.
அப்படியோ?
மரக்கலச் சாத்திரத்தில் மிகச் சிறந்ததோர் கலங்களின் பெயர் வீதம் தெரியுமா?
வங்கம், தோணி, யானம், தங்கு, மதலை, திமில்பாறு, அம்பி, ஃபரி, சதாவே பாரதி நவ்வே, போதந்தொள்ளை, நாவா ஒன்றிய மேதகு நீர்மேல் ஒடும் அறக்கலம்.
சித்திரசேனரே, நீர் சகலகலா வல்லவர் போலும். எல்லாம் அறிந்திருக்கிறீர். ஆனால் கடற்கொள்ளைக்காரர்கள் தமிழ்நாட்டு கடற்கரையோரமாகத்தான் அலைகிறார்கள். அவர்களை அழிக்க நீர் வழி அறியவில்லையா?
கொள்ளையர்களை பற்றி சரியான தகவல் கிடைத்தால் நான் அந்த சோழ நாட்டரசரிடம் சென்று கூறுவேன். படை திரட்டி வந்து அவர்களை நசுக்க வழி செய்வேன்.
வழியில் நீர் அவர்களை பற்றி அறியாமலா போகப் போகிறீர்? <laughs>
அவர்கள் பேசிக்கொண்டே அருவி வீழ் இடமருகே வந்துவிட்டனர். சிறு குன்றின் பிளவுபட்ட இடத்தினின்று இழுமென்ற ஒலியுடன் அந்த அருவி வீழ்ந்து கொண்டிருந்தது. அருவி நீர் வீழ்ந்ததால் ஹோ என்று ஒலி எழுந்த வண்ணம் இருந்தது. அது வீழ்ந்த இடத்தினின்று நீர்த்திவலைகள் புகைபோல் எழுந்து காற்றிலே கலந்து எங்கும் பரவின. நீரிலே செந்நிறப் பூக்கள் மிதந்து வந்தன. பச்சை நிறக்கொடிகள் பறந்து பரவியிருந்தன. கலபதி அந்த அருவியின் அழகை காணவில்லை. நீர்த்துளிகள் தெளித்து சிதறும் போது சூரியனின் கதிர்கள் எழ அற்புத வண்ண ஜாலங்கள் ஏற்படும் அழகை கவனிக்கவில்லை. அருவி நீர் விழுந்து சுழன்று ஓடும் சிறப்பை கவனிக்கவில்லை.
சித்திரசேனரே, நன்றாக அமிழ்ந்து குளியுங்கள். நான் ஒரு மூலிகையை தேடி வருகிறேன்
என்று கூறிவிட்டு அவர் அருகே இருந்த புதரை விலக்கிக் கொண்டு எங்கோ சென்றார். சித்திரசேனன் அருவியில் நீராட ஆயத்தமானான். அப்போது எங்கிருந்தோ இனிய குரல் மெல்ல கேட்டது. குமரன் வர கூவாய் குயிலே, குளிர் நறுஞ்சோலை மலைத்திரு நாடான் என்ற பாடலின் மெல்லிய முணுமுணுப்பு எங்கிருந்தோ எழுந்தது. சித்திரசேனன் காது கொடுத்து கேட்டான். உயர்ந்து நின்ற பாறை மறைவினின்று யாரோ வரும் அரவம் கேட்டது. ஒலி வந்த பக்கம் நோக்கினான் சித்திரசேனன். அருகே இருந்த பாறை மறைவில் அமர்ந்து கொண்டான். இன்பவல்லி அருவிக்கரையை நோக்கி வந்தாள். அருகே இருந்த பாறையின் மீது ஏறி இரு கரங்களையும் மேலே உயர்த்தினாள். குனிந்து எழுந்தாள். அதோ விற்றென்று பந்தினைப் போல் எழும்பி மடுவில் குதித்து விட்டாளா? அவள் குதித்ததால் சிதறிய நீர்த்திவலைகள் அருண்மொழியின் மீது பட்டன. உடல் சிலிர்த்தது. எழுந்திருந்த அவனை மடுவில் குதித்த இன்பவல்லி நீச்சலடித்தவாறு கண்டுவிட்டாள். ம் என்று சைகை செய்தாள். அருண்மொழியும் மடுவில் குதிக்க ஆயத்தமானான். ஆனால் மடுவில் குதித்த இன்பவல்லியை காணோம். இங்கும் அங்கும் தேடினான். சிறிது நேரம் அருவி நீரின் இன்பத்தில் திளைத்து இருந்துவிட்டு திரும்பினான். மற்றொரு கரையில் இன்பவல்லி நின்று கொண்டிருந்தாள்.
எப்படி கரையேறினாய்?
அருண்மொழி வியப்புடன் வினவினான்.
பாறைக்கடியிலே சுரங்க வழி இருக்கிறது.
அதற்குள் நுழைந்து வர மூச்சு பிடித்தாயா?
அங்கேயே கூட என்னால் இருக்க முடியும்.
கடல் கன்னினி.
கடல் கள்ளியா? <laughs>
இருவரும் கலகலவென நகைத்தனர். அவர்கள் நகைத்த ஒலி அருவி ஓசையுடன் சேர்ந்திழைந்தது. புள்ளினங்கள் கலகலப்பு இணைந்து ஒலித்தது.
இங்கு எதற்காக வந்தாய் இன்பவல்லி?
நீங்கள் எதற்காக வந்தீர்கள்?
நீராட. நீ?
நானாட.
மீண்டும் சிரிப்பு.
எப்படி வந்தாய்? நான் இங்கு வருவேன் என்று தெரியுமா உனக்கு?
நீங்கள் எப்படி வந்தீர்கள்? நான் இங்கு வந்திருப்பேன் என்று தெரியுமா?
நான் கலபதியுடன் வந்தேன். நீ வருவாய் என தெரியாதே.
கலபதியுடன் மட்டும்தான் வந்தீர்களா?
ஆமாம்.
உங்கள் பின்னால் மற்றொருவர் வந்தாரே.
இருக்காது, இருக்காது.
நான் பார்த்தேன். இரு தினங்களாக உங்களை நிழல் போல் தொடர்கிறாரே, அவர் யார்?
களத்தில் வந்த வணிகராயிருக்கலாம்.
இல்லை, அவர் வணிகர் அல்லர்.
உனக்கு எப்படி தெரியும்?
நான் எதையும் எளிதில் எடை போட்டு விடுவேன்.
என்னையுமா?
<laughs> ஆஹா, நீங்களும் வணிகர் இல்லையே.